J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
தையிட்டி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இதனையடுத்து போலீசார் பெருமளவில் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டும் குவிக்கப்பட்டுள்ளனர். தையிட்டி விகாரையில் இன்றைய தினம் சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு புதிதாக புத்த சிலை ஒன்றினை நிறுவும் நோக்குடன் சிகிரியாவில் இருந்து புத்த சிலை ஒன்று கொண்டு வர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் சிகிரியா பகுதியில் இருந்து புத்த சிலையுடன் வந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவினரை காங்கேசன்துறை போலீசார் போலீஸ் நிலையம் அழைத்து சென்று வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் அவர்களை தையிட்டிக்கு செல்ல விடாது பேருந்தில் திருப்பி அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் தையிட்டியில் இடம்பெற்ற சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் கலந்து கொள்ள செல்பவர்களின் விவரங்களை பதிவு செய்து போலீசார் அச்சுறுத்தும் வகையிலும் செயற்பட்டுள்ளனர். போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற சிவகுரு ஆதீன முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகள் போலீசார் மறித்து பதிவுகளையும் மேற்கொண்டனர். தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணியை மட்டுமின்றி அதனை சூழவுள்ள முழு காணியையும் கைப்பற்றுவதே தையிட்டி திஸ்ஸ விகாரை விகாராதிபதியின் நோக்கம் என நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதி தெரிவித்துள்ளார். திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியின் மட்டுப்பாடான அளவில் எல்லையிட்டு அதனை தவிர்த்து ஏனைய காணிகளை கட்டம் கட்டமாக விடுவிப்பது தொடர்பாக விகாராதிபதியுடன் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் சந்தித்து நடவடிக்கை எடுப்பது என அண்மையில் மாவட்ட செயலகத்தில் நடந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்ட நிலையிலேயே நயினாதீவு விகாராதிபதி இதனை சுட்டிக்காட்டினார். தனியார் நிகழ்ச்சி ஒன்று கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தொடர்ச்சியாக மக்கள் போராட்டங்களை நிகழ்த்தி முழுமையாக காணி விடுவிப்பதற்கு முயற்சியுங்கள். ஒருவேளை விடுவிக்கப்பட்டாலும் தற்போது விகாரை அமைக்கப்பட்டுள்ள அளவான காணியை என்னுடைய நிர்வாகத்துக்கு கீழே தந்தால் அதன் பின்னர் என்னுடைய பேரில் இருக்கும் பழைய திச விகாரையின் காணியை தற்போது விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணியின் உரிமையாளருக்கு வழங்குவேன். தையிட்டி முன்னெடுக்கப்படும் ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன். நான் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டால் தென்னிலங்கையில் இருப்பவர்கள் குழப்பம் அடைவார்கள். ஜனாதிபதிக்கும் எனக்கும் தொடர்பில்லை. எந்த ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலும் என்னை அவர்கள் சந்திப்பார்கள். ஆனால் இந்த ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு ஐந்து தடவை வந்த போதும் என்னை சந்திக்க வரவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரையை அகற்றுமாறு கோரி முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். ஜனநாயக வழியில் முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டங்களை அடக்குமுறையாக போலீசாரினை வைத்து செய்வதற்கு அரசாங்கம் முயற்சிப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தையிட்டியில் இன்று இடம்பெற்ற போராட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக இன்று இந்த போராட்டத்துக்கு வந்த மக்கள் அனைவரும் பதிவு செய்யப்பட்டார்கள். அடையாள அட்டை கொடுக்கும் போது சாரதி அனுமதி பத்திரத்தை தருமாறு கோரி அதனை வைத்து பதிவு செய்தார்கள். அதற்கான காரணம் அவர்கள் வாகனங்களை செலுத்தும் போது தாக்கப்படுதல் அல்லது கைது செய்யும் நோக்கத்திற்காகவே ஆகும் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குவது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுடன் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர இதனை தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் எதிர்வரும் தேர்தல்களில் ஒரு முன்னோடி திட்டமாக செயற்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து எமது செய்தி சேவை தேர்தல்கள் ஆணைக்குழுவை தொடர்பு கொண்டு வினவிய போது அதன் அதிகாரி ஒருவர் இதனை உறுதிப்படுத்தினார். சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டானா பகுதியில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து சம்பவம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் இரங்கல் வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் சுமார் நாற்பது பேர் உயிரிழந்துடன் மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்ததாகவும் அறிந்து ஆழ்ந்த வருத்தம் அடைந்துள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசு மற்றும் மக்களின் சார்பில் தங்களின் உறவினர்களை இழந்த குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று இதன்போது அவர் தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் அவர் இந்த இரங்கலை வெளியிட்டுள்ளார். இந்த துயர சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட அனைவரிடம் என் அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வலிமையும் விரைந்து நலமடையும் அருளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கடினமான தருணத்தில் சுவிட்சர்லாந்து அரசுக்கு அந்நாட்டு மக்களுக்கும் இலங்கையின் முழுமையான ஆதரவு தொடர்ந்தும் இருப்பதாகவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வலியுறுத்தியுள்ளார். மாதாந்த விலை திருத்தத்துக்கு அமைய ஜனவரி மாதத்துக்கான எரிபொருள் விலை திருத்தம் இந்த வாரத்துக்குள் அறிவிக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. விலை சூத்திரத்தின்படி ஒவ்வொரு மாதமும் இறுதி முப்பதாம் தேதி எரிபொருள் விலைகள் அறிவிக்கப்படும் நிலையில் இந்த முறை சற்று தாமதமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கடந்த ஒரு மாதமாக உலக சந்தையில் எரிபொருள் விலை சற்று குறைவடைந்துள்ளதை அவதானிக்க முடிவதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை அமெரிக்கா ஈரான் இடையே அதிகரித்து வரும் பதற்ற நிலைமைக்கு மத்தியில் உலக சந்தையில் எரிபொருள் விலை அதிகரிக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இது நேரடியாகவும் மறைமுகமாகவும் இலங்கை பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயலை தொடர்ந்து கடும் பொருளாதார நெருக்கடி எதிர்நோக்கி வரும் இலங்கை அரசாங்கத்துக்கு ஈரான் அமெரிக்கா இடையே அதிகரிக்கும் பதற்றம் ஒரு அச்சுறுத்தலாக அமைய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவையில் மாற்றம் ஒன்றை மேற்கொள்வதற்கான சாத்தியங்கள் குறித்து தற்போது தீவிரமாக பரிசீலித்து வருவதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மறுசீரமைப்பின் போது முக்கியமான சில அமைச்சு பதவிகள் மாற்றங்கள் செய்யப்படலாம் என அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அண்மைய நாட்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய சில விடயங்களும் இந்த அமைச்சரவை மறுசீரமைப்புக்கு காரணமாக அமையக்கூடும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. எனினும் எந்த அமைச்சு பதவிகள் மாற்றப்பட உள்ளன என்பது குறித்து இதுவரை இறுதியான முடிவு எடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுவதாக செய்திகள் வெளியிட்டுள்ளது. எனினும் இந்த விவகாரம் தொடர்பில் ஆளும் தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வமாக எவ்வித அறிவிப்புகளும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் சிங்கள பௌத்த பேரினவாத அரசிடம் இருக்கின்ற மகாவம்ச மனநிலையில் மாற்றம் ஏற்பட போவதில்லை எனவும் தமிழர்கள் தங்களுக்கென்று ஒரு தனி நாட்டை உருவாக்குவதை தவிர வேறு வழியில்லை வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். தையிட்டியில் இன்று இடம்பெற்ற போராட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இது எங்களுடைய நாடு என்று நாங்கள் உணரவில்லை. அந்நிய நாடாக வேற்றினமாக தான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு நடக்கின்ற போலீஸ் பரிசோதனைகளும் சோதனை சாவடிகளும் போலீசார் எங்களை நடத்துகின்ற விதமும் இது எங்களுடைய நாடு என்ற மனநிலையை தோற்றுவிக்கவில்லை. ஆகவே ஈழத் தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு என்பது சர்வதேசத்திலோ வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். இலங்கைக்கு கிழக்காக உருவாகும் வளிமண்டல தாழ்நிலை நிலை காரணமாக எதிர்வரும் ஐந்தாம் திகதியில் இருந்து மழை அதிகரிக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் எதிர்வரும் ஐந்தாம் திகதியில் இருந்து மழை அதிகரிக்கும். கிழக்கு ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியமும் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியமும் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, ஹம்பகா, கொழும்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்ட வெனிசுலா மீதான தொடர் தாக்குதலை தொடர்ந்து வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவும் அவரது மனைவியும் அமெரிக்க ராணுவ காவலில் வைக்கப்பட்டு நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி தனது ட்ரூத் சோஷியல் கணக்கில் ஒரு பதிவில் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த தாக்குதலின் இலக்கு வெனிசுலா தலைநகர் ஹராசைஸில் உள்ள பல ராணுவ தளங்கள் ஆகும். இந்த தாக்குதலின் இலக்கு வெனிசுலா தலைநகர் ஹராஸ்கில் உள்ள பல ராணுவ தளங்கள் ஆகும்.